S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக மூன்று சினை மாடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் S P T Farm YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரெகுலராக நல்ல குவாலிட்டியான மாடுகள் நல்ல கறவையில் நல்ல விலையில் விற்பனைக்காக நம்ம சேனலில் எப்போவுமே வந்துட்டு இருக்கோம். அப்டேட்டடான மாடுகளை நீங்களே மாட்டுக்கார கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய சிந்து கிராஸ் மாடுங்க. சும்மா வேறு லெவலில் இருக்கக்கூடிய மாடுங்க. செம்ம முகலட்சணம், அதே டயத்தில் பக்காவான உடலமைப்பில் மாடு விற்பனைக்காக இருக்குது. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு. சிந்தில் ரொம்பவும் ரேராக அதிகமான கறவையில் நல்ல ஒரு கிராஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. ஜெஸ்ஸியும் சிந்துவும் மிக்ஸ் ஆன மாடு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டரு கறந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார் மாட்டின் உரிமையாளர். அதே மாதிரி மாட்டோட பல் பார்க்கும்போது ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைக்க முளைக்கிறதா சொல்லியிருக்காருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே அற்புதமாக இருக்குது. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு பத்து நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாடு நல்லா மடியெடுத்து கண்ணு இறங்கும். நம்ம சேனல் மூலிமா உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு நீங்கள் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோவும் நம்ம சேனல்லே பதிவேற்றம் பண்ணலாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. வெள்ளை கொம்பு மாடு, நல்ல அழகிய முகலட்சணத்தில் நான் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் நல்ல எலும்பு கணத்தில் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. சரி, இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல்ல மாடு விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரை வீடியோவில் கொடுத்துட்றோம். சந்தையில் போயிட்டு நீங்கள் ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ஏமாறுறதை விட நேரடியாக நீங்கள் மாட்டின் உரிமையாளரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். நேரடியாக கஸ்டமர் நம்பர் உங்களுக்கு வீடியோலேயே கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு வந்து மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. பெருங்கறவை வரக்கூடிய மாடு. மாட்டுக்கான குவாலிட்டி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சும்மா நச்சுன்னு இருக்கு. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல எலும்பு பொறுத்த மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. நல்ல காம்பு இடைவெளி, நல்ல கறவைக்கு ஏற்ற மாடுங்க. ஒரு நாள் கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபது லிட்டர் கறவைக்கு தோக்காது அப்படின்றாங்க. இந்த மாடுமே நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் தாராளமாக எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா இந்த ஹெச்எஃப்பும் ஜெஸ்ஸியும் மிக்ஸ் ஆன மாடு அப்படின்றதுனால நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வரும்.
கிளைமேட் தாங்கிறத பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டியதே இல்லைங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கோங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை இன்னும் ஒரு பத்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது. நல்ல பெருக்க மடி எடுத்தா கண்ணு இறங்கும். நல்ல முகலட்சணம், நல்ல பாடி அமைப்பு, நல்ல எலும்பு அமைப்பில் மாடு விற்பனைக்காக இருக்குது. இதை தாண்டி நாம் மாட்டை பார்க்கும்போது முகலட்சணமும் அவ்வளோ அம்சமாக இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல குறுங்கால் மாடு, நல்ல கறவைக்கு ஏற்ற மாடு. நாலு காம்புமே சுத்தமாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்புக்கும் கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்குமே சுழி தவறு எதுவுமே இல்லாமல் மாடு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு. மாடு சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல்ல இருந்து விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரு வீடியோலையும் இருக்குங்க. சுழி சுத்தத்தோடு வரக்கூடிய மாடு இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாங்க. நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னு பட்சத்தில் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. இதுதான் இரண்டாவது மாட்டோட டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு செம்புத்துக்காரி அழகிய சூப்பரான ஒரு முகலட்சணம் கொண்ட மாடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன இந்த மாடுமே ஒரு பத்து நாள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் கறவைக்கு குறையாம மாடு கறக்கும் அப்படின்றாங்க. இதுவுமே என்ன அழகாக இருக்கு பாருங்க முகலட்சணம். நல்ல வெள்ளை கொம்புல நல்ல பால் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாதிரி வெள்ளை கொம்பு அமைப்பு கொண்ட மாடுகள் எல்லாமே கறவைக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். இந்த மாட்டோட காம்பு இடைவெளி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. இந்த பத்து நாள் இடைவெளியில் மாடு நல்லாவே மடியெடுத்து நல்லா அற்புதமாக கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம். ஒரு மாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா போதும். மீதி அமௌண்ட்டை நேரில் டெலிவரி பண்ணிவிட்டு கூட மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்குவாருங்க. நல்ல தரமான மாடுகள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்டடான மாடுகள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணி பேசி மாட்டை புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து மாடு நிற்காது. ஏன்னா சிலர் வந்து உடனடியாக மாட்டை புக் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அமைஞ்சிருங்க. மாட்டுக்கான விற்பனை விலையை வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையை அனுசரித்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம் தலைவாசலில் மாடு விற்பனைக்கு இருக்குது. மாட்டின் உரிமையாளர் நம்பரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். காமனான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாடு சுழி சுத்தத்தோடு இருக்குது. பார்த்து பார்த்து தான் சுழி சுத்தமாக இருக்கான்றதை பார்த்து தான் எடுக்கிறோம் அப்படின்றாங்க. சுழி தவறு ஏதேனும் இருந்தால் இந்த சுழி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி மாட்டுக்கு மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் கறக்க பிடிக்க மேய்க்க நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. குணத்தையும் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரேன்றாங்க. கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்புக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.